புதிய அத்தியாயம் உறவுகளுக்கு வணக்கம். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே நான் என்ன சொல்லுவதென்று எனக்கு புரியவில்லை. இயற்கையினுடைய இந்த கோர தாண்டவம், தன் கோர தாண்டவம் என்னவென்று சொல்லி சொன்னால், கடவுள் படைத்த அந்த மனிதர்களை கொலை எடுக்கின்ற அந்த இயற்கையாக இன்றைக்கு மாறி இருக்கின்றது. இலங்கையிலே பல்வேறு விதம் நூற்றுக்கணக்கான 150க்கும் மேற்பட்ட 200க்கு சுமார் 200க்கு கிட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு இருக்கிறார்கள். குழந்தைகள், வயோதிபர்கள், இன்னும் இளையவர்கள் என்றும் பாகுபாடு பாராமல் எல்லோரையும் இந்த இயற்கை கோர தாண்டவம் ஆடியிருக்கின்றது. இன்றைக்கு பார்க்க போனால் திடீரென்று பெய்து வரும் அதிரடியான பலத்த மழை, காற்றின் கொந்தளிப்பு, நெருப்பு போல கர்ச்சிக்கும் அலைகள், இவை அனைத்தும் சேர்ந்து இலங்கையில் உள்ள மக்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியிருக்கின்றது. வீடுகள் இடிந்து விழுகின்றன. இன்னும் பல இடங்களிலே நீர்கள் மூழ்கிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் குடும்பங்கள் தாங்கொண்ணா வேதனைகளிலும் கண்ணீர்களிலும் இன்றைக்கு இலங்கை இன்றைக்கு மிதந்து கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கின்ற போது மனது இதயம் வெடித்து கொண்டிருக்கின்றது, பதைத்து கொண்டு இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் இன்று இலங்கையினுடைய பல பகுதியிலே நீர்மட்டம் உயர்ந்து இன்னும் சாலைகள் மூடப்பட்டு போக்குவரத்து இல்லாமல் மக்கள் தவித்துக் கொண்டு அங்கலாய்த்துக் கொண்டு இருக்கின்ற இந்த வேளையிலே அவசர மீட்பு பணியாளர்களும் இராணுவமும் பகல் இரவு பாராமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கு எது வேணுமென்றாலும் செய்யுங்கள், அவர்களுக்கு என்ன தேவையோ அவற்றையும் அவர்களுக்கு விரைந்து மக்கள் மத்தியில் நின்று செய்து கொடுங்கள், அவர்களை காப்பாற்றுவதற்கான எந்த விதமான என்ன தேவையோ அவற்றையெல்லாம் நான் செய்து தருகிறேன், நீங்கள் செய்யுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இப்படியான நிகழ்வுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் கடைசியாக யாரிடம் நாங்கள் வேண்டுவது, இயற்கை கடவுளினுடைய ஒரு பகுதி. இந்த இயற்கை ஒவ்வொரு மனித இனத்தையும் கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களை இன்றைக்கு அழித்திருக்கிறது, காவு கொண்டிருக்கின்றது, உயிர் எடுத்திருக்கின்றது. இதை பார்க்கின்ற போது இவ்வளவு வேதனையாக இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு சகோதரங்களும் நினைத்திருப்பார்களா, இந்த மழையினாலே எங்களுடைய உயிர் பறிக்கப்படும் நினைத்திருப்பார்களா? இல்லை. எதிர்பாராத நேரத்திலே மண் சரிவிலே மண்ணுகளுக்குள்ளே மூடப்பட்டு, தண்ணீரிலே மூடப்பட்டு, வீடுகள் இடிந்து விழப்பட்டு, அது நெரிசலுக்குள்ளே அப்படி விழுந்து இன்றைக்கு எத்தனையோ பேர் இன்றைக்கு உயிரை மாய்த்திருக்கிறார்கள்.
இன்றைக்கு இலங்கை நாடு ஒரு சிறிய நாடு, இன்றைக்கு கண்ணீரிலே மிதந்து கொண்டிருக்கின்றது, இன்றைக்கு துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. இவ்வளவு 4 நாட்களாக இந்த இயற்கையினுடைய டிச்வா புயலினுடைய கோர தாண்டவத்தினாலே இன்றைக்கு ஆடிக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் இன்றைக்கு வேண்ட வேண்டியது என்ன? கடவுளே, இறைவா, இலங்கையின் மீது இந்த அகோர தாண்டவம், இந்த இயற்கையினுடைய சீற்றத்தை அடக்கி உங்கள் பாதுகாப்பு கரங்களை மக்கள் மேலே விரித்தருளுங்க. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் பரிசாக அவர்களை ஆறுதல் படுத்துங்க. இன்னும் அவர்களுக்கு பக்கத்திலேயே இருந்து அவர்களை வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி கடவுளிடம் இந்த வேளையிலே நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். இன்னும் இந்த இயற்கையினுடைய அனர்த்தத்தாலே உயிரிழந்த அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இந்த ஆழ்ந்த இன்றைக்கு இந்த இலங்கை நாடு சிறிய நாடாக இருந்தாலும் இன்றைக்கு சின்ன பின்னமாக்கப்பட்டு இன்றைக்கு கதறிக்கொண்டிருக்கின்றது, இன்றைக்கு கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கின்றது. மன்றாடும் இன்னும் சொல்ல போனால் அதற்காக நாங்கள் எங்களால் செய்ய வேண்டியது என்ன? அவர்களுடைய ஆறுதலுக்காக எங்களாலான உதவிகளை அவர்களுக்கு செய்யலாம். அவர்களுக்கிட்டே நாங்கள் போய் நின்று ஆறுதல் படுத்திக் கொள்ளலாம். இன்னும் எங்களுக்குள்ளே இருக்கின்றவைகளை அவர்களுக்கு பகிர்ந்தளித்து பசியோடு இருப்பவர்களுக்கு பசியை ஆற்றி, இன்னும் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆறுதல் படுத்தி, இன்னும் இழப்புகளை சந்தித்தவர்களுக்கு அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து, இன்னும் எத்தனையோ இழப்புகள் என்னென்ன நடக்குமோ இன்னும் அறியாத காணாமல் இந்த அனர்த்தத்திலே காணாமல் போனவர்களுக்காகவும் அவர்களை தேடும் கண்டுபிடிக்கின்ற பணியிலே ஈடுபடுபவர்களுக்காகவும் இந்த வழியிலே நாங்கள் கடவுளிடம் கையை நீட்டி மன்றாடுவோம். கடவுள் நிச்சயமாக இவர்களுக்கான ஒரு ஆறுதலையும் இவர்களுக்கான ஒரு அமைதியான வாழ்வையும் நிச்சயமாக இவர்களுக்கு கொடுப்பார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் இதை இந்த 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 இடர்னாலே, இந்த அகோர தாண்டவத்தினாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களாலான இயன்றளவு உதவிகளை நான் நினைக்கிறேன் செய்து கொண்டிருக்கிறீர்கள் நினைக்கிறேன். இன்னும் அருகில் இருப்பவர்கள் பக்கத்திலே சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படியாகவும் இந்த வேளையிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. என்னுடைய ஆழ்ந்த இறந்து போனவர்களுக்கும் இன்னும் காணாமல் தேடிக்கொண்டிருப்பவர் கண்டுபிடிக்கும் வரைக்கும் அவர்களுக்காக மன்றாடுவோம். இன்னும் இறந்து போனவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை, இதயத்தில் ஆழத்திலிருந்து ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களோடு துக்கத்திலும் அவர்களுடைய கண்ணீர்களிலும் நானும் அவர்களோடு ஒன்றாக இருக்கின்றேன்.